ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, நாளை மாதத்தின் முதல் நாள். நாளைக்கு மாதத்தின் முதல் நாளே இரண்டு விசேஷங்கள் வருகின்றது. இந்த மாதம் முழுவதுமே பணவரவு அதிகரிப்பதற்கு, கடன் இல்லாத வாழ்க்கையை வாழ்வதற்கு செய்யக்கூடிய முக்கியமான 5 விஷயங்களை தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்கிறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். ஒரு மாதத்தின் துவக்கத்திலேயே சில விஷயங்களை நம்ம செய்யும் பொழுது, அது ஆங்கில மாதமாக இருந்தாலும் சரி, tamil மாதமாக இருந்தாலும் சரி, அதற்கு பலன்கள் அதிகமாக இருக்கும். அந்த வகையில தான் நாளைக்கு ஆங்கில மாதத்தின் முதல் நாள் April 1ஆம் தேதி. எந்த ஒரு துவக்கமாக இருந்தாலும் அந்த துவக்கத்திற்கு முன்பு நம்ம மனதார ஏதாவது ஒரு நல்ல காரியத்தை செய்தோம் அப்படின்னா நம்ம துவங்கக்கூடிய அந்த காரியம் அப்படின்றது நல்லபடியா முடியும். அது போலத்தான் நாளைக்கு April 1ஆம் தேதி வருகின்றது. மாதத்தை துவங்கும் பொழுதே சில விஷயங்களை நம்ம சரியாக செய்யும் பொழுது நாளைக்கு செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வருகின்றது. பங்குனி மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுவோம். அதனால இந்த மாதம் முழுவதும் நம்முடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் எதுவும் வராமல் இருப்பதற்கு, செல்வ வளம் பெருகுவதற்கு, வருகின்ற இந்த புது வருடத்தை, tamil புது வருடத்தை நம்ம வரவேற்பதற்கு சில விஷயங்களை ஆன்மீகம் சார்ந்த முறையில நம்ம செய்யும் பொழுது பலன்கள் அதிகமாக இருக்கும். முதலாவதாக நாளை செய்யக்கூடியது என்னன்னு பார்த்துடலாம். நாளை 1/4/2025 April 1ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையோடு வர்றது. கூடுதல் விசேஷம், இரண்டு விசேஷமான ஒரு நாள் நாளைக்கு அப்படின்னு சொன்னேன். அது என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாளைக்கு சதுர்த்தி திதி, விநாயக பெருமான் வழிபாடும் பண்ணணும். விநாயக பெருமானை மனதில் நிறுத்தி விநாயக பெருமானுக்கு வாசனையான மலர்கள் வைத்து தேங்காய் எண்ணெய் deepam ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. அடுத்தது நாளைக்கு கிருத்திகை நட்சத்திரமும் வருகின்றது. பொதுவாகவே நம்ம செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுவோம். அதுல கிருத்திகை நட்சத்திரமும் சேர்ந்து வருவது விசேஷம். முருகப்பெருமான் வழிபாடு தவறாமல் அனைவரும் பண்ணணும். அதே மாதிரி நாளைக்கு தானமும் நீங்க செய்யணும். தானங்கள்லேயே உயர்ந்த தானம் அப்படின்னா அது அன்னதானம் தான் சொல்லலாம். அந்த அன்னதானத்தை நாளைக்கு தவறாமல் நீங்க செய்யுங்க. யாராவது ஒரே ஒருத்தருக்காவது நீங்க தானம் பண்ணுங்க. உங்களால் எது முடியுதோ அதை நீங்க வாங்கி கொடுங்க. இப்படி நீங்க செய்யும் பொழுது குடும்பத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் ஒவ்வொன்றாக தீர ஆரம்பிக்கும். இதன் மூலமாக உங்களுக்கு நல்லது நடக்க ஆரம்பிக்கும்.
நல்லெண்ணெய் deepam ஏற்றி நாளைக்கு பிரார்த்தனை பண்ணுங்க. நாளைக்கு அதே மாதிரி மாலை நேரத்துல நெய் deepam ஒன்றே ஒன்றாவது ஏற்றி வழிபாடு செய்தீங்கன்னா மகாலட்சுமியின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். அடுத்தது வீண் செலவுகளை நம்ம குறைக்கணும். இந்த மாதம் முழுவதுமே கடன் இல்லாம இருக்கணும்னா நாளைக்கு மாதத்தின் முதல் நாள் கடன் வாங்கக்கூடாது, கடனும் கொடுக்கக்கூடாது. நம்ம சம்பளம் வாங்கின உடனேயே முதல்ல கொண்டு போய் கடனை தான் கொடுப்போம். ஆனா அதை மாதத்தின் முதல் நாள் துவக்கத்திலேயே நம்ம செய்தோம்னா அதையே தொடர்ந்து செய்து கொண்டு இருக்கின்ற மாதிரி இருக்கும். அதனால கடனை வாங்காதீர்கள், கடனும் கொடுக்க வேண்டாம். அடுத்தது யாரிடமும் சண்டைகளோ சச்சரவுகளோ எந்த ஒரு வம்பு வழக்குகள்ல ஈடுபட வேண்டாம். மாதத்தின் துவக்கத்தில் இந்த விஷயங்களை எல்லாமே தவிர்த்துக்கோங்க. பொதுவாகவே இந்த விஷயங்களை தவிர்த்தால் நல்லது. அதுலேயும் மாதத்தின் துவக்கத்தில் தவிர்த்தால் மிகவும் நல்லது. அடுத்தது குலதெய்வ வழிபாடு நாளைக்கு பண்ணணும். உங்களுடைய குலதெய்வத்தை மனதில் இருத்தி பூஜை அறையில குலதெய்வத்தை நினைத்து deepam ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. இல்லைன்னா நீங்க ஏற்றுகின்ற நித்திய தீபத்துல குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அடுத்தது இஷ்ட தெய்வத்தை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அடுத்த விஷயமாக குலதெய்வத்திற்காக குலதெய்வ உண்டியல் அப்படின்னு எப்பொழுதுமே வச்சிருங்க. அந்த குலதெய்வ உண்டியல்ல நாளைக்கு உங்களுக்கு வருகின்ற பணத்துல, அதாவது உங்ககிட்ட பணம் இருக்கு இல்ல நாளைக்கு தான் சம்பளம் வாங்க போறீங்க அப்படின்னாலும் சரி, ஒரே ஒரு ரூபாயாவது எடுத்து அந்த குலதெய்வ உண்டியல்ல நீங்க போட்டுடணும். இது குலதெய்வத்திற்காக நம்ம சம்பாதிக்கின்ற பணத்திலிருந்து ஒரு தொகையை ஒதுக்குற மாதிரி. இப்படி செய்யும் பொழுது நமக்கு குலதெய்வத்தின் ஆசீர்வாதம் கிடைக்கும். இதன் மூலமாக பணவரவு ஏற்படும், கடன் தொல்லை தீரும். மாதம் மாதம் இதை சரியாக நீங்க செய்து கொண்டே வரும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு குலதெய்வத்தின் ஆசீர்வாதம் இருக்கும். என்னைக்கு நீங்க குலதெய்வத்தை பார்க்க போகின்றீர்களோ, கோவிலுக்கு போகின்றீர்களோ, அன்றைய தினம் இந்த நீங்க சேர்த்து வைத்திருந்த அந்த தொகையை எடுத்துட்டு போயிட்டு குலதெய்வத்திற்காக செலவழிச்சிருங்க. அதாவது நல்ல காரியத்திற்காக தானம், அன்னதானமாகவோ இல்லை கோவில் உண்டியலையோ நீங்க செலுத்திடலாம். அடுத்தது நாளைக்கு mahalakshmi வழிபாடு தவறாமல் பண்ணுங்க. மாதத்தின் முதல் நாளே செல்வத்திற்கு அதிபதியான குபேரரையும் அவருடைய அதிபதியான மகாலட்சுமியையும் நம்ம வழிபாடு பண்ணும் பொழுது நமக்கு செல்வ நிலையில ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். முக்கியமா நாளைக்கு முருகப்பெருமான் வழிபாடு பண்ணணும். கிருத்திகை நட்சத்திரம் அப்படின்னு சொன்னேன் நான். அதனால 6 கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டவர் கார்த்திகேயன். முருகப்பெருமான் வழிபாடு செய்யும் பொழுது ஓம் சரவணபவ இந்த பிரணவ மந்திரத்தை சொல்லி உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கின்ற முருகர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க மாலை நேரத்துல. இது எல்லாமே நாளைக்கு மாதத்தின் முதல் நாள் சரியாக நீங்க செய்யும் பொழுது குடும்பத்தில் எப்பொழுதுமே சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நிலைத்திருக்கும். செல்வ நிலையில நல்ல மாற்றம் ஏற்படும். குடும்பம் ஒற்றுமையாக இருக்கும். இந்த மாதம் முழுவதும் மகிழ்ச்சிகரமாக மங்களகரமாக இருக்கும். வருகின்ற tamil புத்தாண்டை நல்லபடியாக சீரும் சிறப்புமாக நீங்கள் வரவேற்கலாம். வாழ்க வளமுடன். ஓம் சரவண பவ. இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.
அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.